இங்க வா. என்ன ஏதோ டென்த்துக்கு மேல படிக்க மாட்டான் அப்படி இப்படின்னு வீட்டுல ஏதோ சொன்னியா?
டென்த்தோட போதும்னு தோணுதுண்ணே. இனி படிச்சு என்ன பண்றது?
ஏன்?
எல்லாரும் படிக்கிறது ஒன்றா இருக்கு, வேலை பார்க்கறது ஒன்றா இருக்கு. நீனும் அது மாதிரி தானே பண்ணிட்டு இருக்க.
நான் படிச்ச படிப்புக்கான வேலை பார்க்கலாதான்.
இப்போ நான் மட்டும் எதுக்கு லெவன்த் டுவெல்த்து படிச்சு அடுத்து டிகிரி ஒரு மூணு வருஷம் பண்ணி வேலைக்கு போகணும்?
நீ வந்து படிச்சா படிச்ச படிப்புக்கான வேலை பார்க்கணும்னு எதுவும் சட்டமெல்லாம் இல்லை. இதெல்லாம் பார்த்தா கோடி கணக்குல படிச்சுக்கிட்டு சும்மா தான் உட்காந்துருக்காங்க. படிக்கிற விஷயம் வந்து உன்னோட அறிவை வளர்த்துக்க தான். நீ எந்த மாதிரி இந்த சமுதாயத்துல செயல்படணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் படிப்பு உனக்கு தேவைப்படும்.
சரி சரி
படிக்காம ஜெயிச்சவன்னு பார்த்தா நூத்துல ஒருத்தன் ரெண்டு பேர் இருப்பான். ஆனா படிச்சு ஜெயிச்சவன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோவே, நூத்துல எண்பது தொண்ணூறு சதவீதம் பேர் படிச்சதுனாலதான் ஜெயிச்சிருப்பான். ஒரு மேக்சிமம் ஒரு டிகிரியாச்சும் முடிக்கிற வழியை பாரு. நீ அதுக்கப்புறம் நீ வந்து உனக்கு என்ன துறை பிடிச்சிருக்கோ நீ அந்த துறையில போயிட்டு நீ தாராளமா வேலை பாரு. நீ இப்ப போயிட்டு அந்த வேலையை பாக்குறதுக்கும் நீ டிகிரி முடிச்சுட்டு போய் வேலையை பாக்குறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
சரி சரி படிக்கிறேன் படிக்கிறேன்.
போ போ போய் படிக்கிற வேலையை பாரு.